லூக்கா 18:12. வாரத்தில் 2 தரம் உபவாசிக்கிறேன், என் சம்பாத்தியத்திலெல்லாம் தசமபாகம் செலுத்தி வருகிறேன் என்று தனக்குள்ளே ஜெபம் பண்ணினான். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆலயத்திற்கு செல்வதும், ஆர்வமாக ஆராதிப்பதும், காணிக்கை கொடுப்பதும், தேவன் மேல் பக்தியாய் இருப்பதும், உபவாசிப்பதும் நல்லதே. ஆனால் இவைகள் மட்டுமே தேவனை பிரியப்படுத்த போதுமானது என எண்ணிவிடக்கூடாது. ஏனென்றால் இவைகள் யாவும் பக்தி செயல்களாக இருந்துவிட முடியும். அப்படியிருந்தால் அவைகள் நம்மை பிறரை விட பெரியவர்களாக எண்ண தூண்டும். இவைகளின் அடிப்படையில் தேவ ஆசீர்வாதங்களுக்கு நாம் தகுதியானவர்கள் என நினைக்கச் செய்யும். மேலும் இவைகள் நம்முடைய குறைவுகள் குற்றங்களை பார்க்க விடாமலும் அவைகளுக்காக மனஸ்தாபப்பட விடாமலும் நம்மை தடை செய்யும். எனவே தேவன் நம்மிடத்தில் விரும்பும் காரியங்களான தாழ்மை, பிறரை நேசிக்கின்ற, நம்முடைய தவறுகளை உணருகின்ற, இன்னும் பரிசுத்தமாக வேண்டுமே என்ற தாகம் கொள்ளுகின்ற ஒரு உண்மையான ஆவிக்குரிய வாழ்க்கை இருக்க வேண்டும். அப்பொழுது நம்முடைய பக்திக்கான காரியங்களையும் தேவன் அங்கீகரிப்பார். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.